ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அணியாக இருந்தாலும் உலகத்திலே வந்து ஸ்லெட்ஜிங் பண்ணுறதுக்கு பேர் போன ஆஸ்திரேலிய அணி வீரர்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள்கிட்ட இப்போ வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஐபிஎல் தான். ஐபிஎல்ல அதிகமான பணம் வந்து வருது. ஐபிஎல்ல ஆடுறதுனால ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் மெயின்டைன் ஆகுது. அதனால் ஆஸ்திரேலிய வீரர்கள் கூட கொஞ்சம் அடங்கிட்டாங்க. ஆனால் சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து அப்படி நடக்கலை. அதுலேயும் குறிப்பாக வந்து ரபாடா கூட வந்து அதிக விக்கெட்ஸ் கைப்பற்றினாலும் சும்மா தான் வந்து இருந்தார். ஆனால் marco jansen பார்த்தீங்க அப்படின்னா எல்லை மீறி வந்து போயிருப்பார். இவர் இத்தனைக்கும் ஐபிஎல்ல வந்து ஆடுறாரு. அதே மாதிரி அடுத்த சீசன்லையும் வந்து இவர் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக வந்து ஆட போகிறாரு. இருந்த போதிலுமே இந்திய அணியில் வந்து virat kohli கிட்ட இவர் வந்து வம்பு பண்ணியிருக்காரு. KL ராகுல் கிட்ட வந்து ஸ்லட்ஜிங்கில் ஈடுபட்டு ராகுலை திசை திருப்பி அவுட் ஆக்க முயற்சி பண்ணியிருப்பார். அதே மாதிரி virat kohli அவுட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா இவர் வந்து கோலியை சீன்ற மாதிரி கடுப்பேற்றுற மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து செஞ்சிருப்பார். இப்போ இதற்கான பதிலை வந்து நிச்சயமாக வந்து அடுத்த இன்னிங்ஸ்லேயே கண்டிப்பாக virat kohli வந்து கொடுப்பார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து இவர் வந்து கோலி அவுட் ஆகிட்டு போன சமயம் வந்து பயங்கரமாக கோலியை வந்து கடுப்பேற்றிருப்பார். கோலி வந்து எதுவுமே சொல்லாமல் வந்து கடந்து போயிருப்பார். கண்டிப்பாக செகண்ட் இன்னிங்ஸில் இதற்கான பதிலை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நன்றி.